ஸ்ரீராம் நிறுவனமும் பாரத் பெட்ரோலியமும் இணைந்து இன்னைக்கு வந்து இந்த தொழிலை இண்டஸ்ட்ரியே இன்னைக்கு இந்தியா முழுக்க இந்த டிரான்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரி டல்லாக இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து எங்களுக்கு வந்து ஊக்கம் தர வகையில் எங்களுக்கு வந்து எங்கள் வாகனத்துக்கு டீசல் வந்து கடமாக தராங்க. இதை பார்க்கும்போது இது வந்து கண்டிப்பாக எங்களை வந்து ஒரு ஊக்கப்படுத்தும் விதமாக இது இருக்குது. டீசலில் 1 ரூபாய் 45 பைசா ஒரு லிட்டருக்கு தள்ளுபடி, நாங்கள் போடக்கூடிய டீசலுக்கு வந்து கடன் வசதி. இந்த திட்டத்தை வந்து உண்மையிலே லாரி உரிமையாளர்கள் வந்து வரவேற்க. ஒரு சாலையில் வந்து 40,000 வண்டி போகுதுன்னா அங்கே இன்னைக்கு 80,000 வண்டி போகுது. வாகனங்கள் அதிகம் ஆகிட்டு இருக்கும்போது இந்த சுங்க கட்டண உயர்வு 10% உயர்வு வந்து தேவையில்லாது. சட்டத்திட்டத்தில் என்ன சொல்லுதுன்னா அதிக வாகனங்கள் ஆவாவ சுங்க கட்டணம் குறைக்கணும். ஆனால் இது வரைக்கும் அந்த குறைச்சதா சரித்திரம் இல்லை. மாநில அரசு தான் இங்கே இருக்கிற காலாவதியான சுங்க கட்டணங்கள் 30 இருக்கு. அந்த காலாவதியான சுங்க கட்டணத்தில் வந்து மாநில அரசு தலையிட்டு எந்தெந்த சுங்க கட்டணங்கள் காலாவதியாக இருக்கு அங்கே வசூல் செய்யக்கூடாதுன்னு அரசு முதல்வருக்கு இந்த நேரத்தில் கோரிக்கை வைக்கிற காலாவதியான சுங்க கட்டணங்களை கண்டு எடுத்து அதெல்லாம் மக்களுக்கு இலவசமாக வெறும் மெயின்டெனன்ஸ் வரைக்கும் வாங்கணும். இது வரைக்கும் மெயின்டெனன்ஸ் எங்கேயுமே வாங்கலை. 10 ஆண்டுகளாக இந்த பரனூர் டோல்கேட்டில் ஒப்பந்ததாரரே இல்லை. அப்போ யாருக்கு போகுது, யார் பணம் வசூல் பண்ணுறாங்க? காலாவதியான டோல்கேட்டில் தைரியமாக மத்திய அரசுடைய நிறுவனத்தை தட்டி கேட்கணும் கேட்குறேன். ஆகவே இதை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டம், லாரி உரிமையாளரும் வணிகர் சங்கமும் இணைந்து மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் பிளான் பண்ணிட்டு மிக விரைவில் இதை அறிவிப்போம்.
ஃபியூவலுக்காக கடன் வழங்கும் திட்டம் இது. எங்களோட கஸ்டமர்ஸ் எல்லாருக்கும் இப்போ நாங்க இது ஸ்பெசிஃபிக்காக நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அணுகுனீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபியூவலுக்காக ஒரு லிமிட்டை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த லிமிட்ல யூஸ் பண்ணி நீங்க ரீட்டைல் சேல்ஸ் அவரும் நம்ம எல்லாரும் பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. அண்ட் அதுவும் இல்லாம எங்க எல்லாத்துக்கும் மேல எங்கள் சுவாசமாக இருக்கும் எங்கள் வாடி.